வணக்கம். காலபைரவர் சிவபெருமானின் அவதாரம் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். காலபைரவர் மிகவும் சக்தி வாய்ந்த கடவுள். அவரை வழிபட நமக்கு அவர் துணையாக இருந்து நம் வாழ்க்கையில் ஊக்கமும் தைரியமும் கொடுப்பவர். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த காலபைரவர் வழிபாட்டை குடும்பத்தோடு செய்ய நமக்கு அவர் சகல நன்மைகளும் கொடுப்பார். காலபைரவரை வழிபாடு செய்பவர்களுக்கு சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகும் அப்படிங்கிறதும், எதிரிகளின் தொல்லை முற்றிலும் நீங்கும் அப்படின்னும், வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் அனைத்தும் மாறும் அப்படிங்கிறதும் ஐதீகம். கா அவ்வளவு சிறப்பு வாய்ந்த காலபைரவர் வழிபாட்டை கார்த்திகை மாதத்தில் வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமையோடு வர அஷ்டமி திதியில் கும்பிடும்போது அதன் பலன் இன்னும் அதிகமாகவே இருக்கும். அன்றைய தினத்தில் வீட்டில் காலபைரவரை எப்படி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஏழு நாற்பத்தி மூன்றுக்கு அஷ்டமி திதி ஆரம்பிக்குது. அதனால் அன்றைய தினத்தில் காலை எட்டு மணியிலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்குள் அல்லது பத்து நாற்பத்தி ஐந்து மணியிலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்குள் அல்லது ஒன்று முப்பது மணியிலிருந்து இரண்டு முப்பது மணிக்குள் அல்லது மாலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது முப்பது மணிக்குள் இந்த வழிபாட்டை நம்ம ஏதாவது ஒரு நேரத்தில் வீட்டில் செய்யலாம். இதற்கு காலபைரவின் பைரவரின் படமோ சிலையோ இருக்கணும்னு அவசியம் இல்லை. சிவபெருமானின் படத்திற்கு முன்பாக இந்த தீபத்தை நம்ம ஏற்றலாம். ஒரு தாம்பாளத்தை எடுத்து வச்சுட்டு அதில் ஐந்து அகல் விளக்குகளை வச்சுக்கணும். அந்த ஐந்து அகல் விளக்குகளில் இரண்டு விளக்கில் நல்லெண்ணெயும் மூன்று விளக்கில் நெய்யும் ஊற்றணும். அதுக்கப்புறமா இந்த விளக்குகளில் ஒரு விளக்குகளில் மட்டும் இருபத்தி ஏழு மிளகுகளை போடணும். அதுக்கப்புறமா பஞ்சுத்திரி போட்டு வடக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்றணும். காலபைரவருக்கு உப்பு கலக்காத தயிர் சாதத்தை நெய்வேத்தியமாக வச்சு செவ்வரளி மலர்களை வச்சு அர்ச்சனை செய்யணும். காலபைரவரின் படத்திற்கோ அல்லது சிவபெருமானின் படத்திற்கோ இந்த அர்ச்சனையை செய்யலாம். இந்த அர்ச்சனையை செய்யும் பொழுது ஓம் நமோ பைரவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு முறையும் அதிகபட்சம் நூற்றி எட்டு முறையும் கூறி அர்ச்சனை செய்யணும். இந்த முறையில் நம்ம அர்ச்சனை செஞ்சதுக்கு அப்புறமா கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செஞ்சுக்கணும். இந்த முறையில் நம்ம காலபைரவரை வீட்டிலேயே வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் போராட்டங்களும் நீங்குவதோடு நன்மைகள் நம்மை தேடி வரும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.